விறகு வெட்டியின் நேர்மை. ஒரு விறகு வெட்டி காட்டில் தொலைந்து போன ஒரு மதிப்புமிக்க பொருளைக் கண்டுபிடித்து அதை உரியவரிடம் சேர்க்கும் கதை. அவனது நேர்மைக்கு கிடைக்கும் வெகுமதி.
இன்னும் கொஞ்சம் தூங்குங்க. ரொம்ப தூரம் நடந்து போய் விறகு வெட்டிட்டு வர்றீங்க, உடம்பு வலிக்கும். நேத்து வெட்டுன விறகு இன்னைக்கு காலையிலே வித்து போச்சு. அதான் கொஞ்சம் தைரியமா இருக்கு.
சுந்தரம் கஞ்சியை குடித்தபடி சோர்வுடன் ஆனால் உறுதியுடன், இல்ல மாலதி, நேரம் ஆவுது. இன்னைக்கு சீக்கிரமா காட்டுக்குள்ள போனாதான் சாயந்தரத்துக்குள்ள ரெண்டு கட்டு விறகு வெட்ட முடியும். நம்ம சின்னவனுக்கு நாளைக்கு காய்ச்சல் மருந்து வாங்கணும்ல. மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போனா நிறைய செலவாகுமே. அதான் முன்னெச்சரிக்கையா மருந்தாவது வாங்கி வைக்கலாம்னு பாக்கறேன்.
சுந்தரம் சிறுவனை பார்த்து அன்புடன் சிரித்துவிட்டு மாலதியிடம் நம்பிக்கையுடன், கவலைப்படாதே, நான் சீக்கிரம் வந்துடுறேன். நம்ம பையனுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படவும் தயாரா இருப்பேன். நீ அவனை பார்த்துக்கோ.
என் பேரு சுந்தரம். இந்த கிராமத்துல ஒரு சாதாரண விறகு வெட்டி. ஒவ்வொரு நாளும் விடியறதுக்கு முன்னாடியே காட்டுக்குள்ள போய் ஆபத்தான பாதைகள்ல நடந்து மரங்கள வெட்டி அந்த விறக சந்தையில வித்து தான் என் குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்கேன். என் மனைவி மாலதி, என் சின்ன மகன், இவங்க தான் என் உலகம். அவங்களுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படவும் தயாரா இருப்பேன். ஆனா இந்த வாழ்க்கை அவ்வளவு லேசானது இல்ல. ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம்தான்.
அன்னைக்கும் வழக்கம் போலத்தான் காட்டுக்குள்ள விறகு வெட்ட வந்தேன். மரம் வெட்டுறது அவ்வளவு லேசான வேலை இல்ல. உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். சில நேரம் சின்ன சின்ன காயங்களும் ஏற்படும். சற்று ஓய்வெடுக்கலான்னு காட்டாத்து ஓரமா போனேன். அப்போதான் அங்கே நான் எதிர்பாராத ஒரு விஷயத்தை பார்த்தேன்.
சுந்தரம் வியப்புடன் தனக்குத்தானே பேசிக் கொள்கிறான். அடடா, இது என்ன பளபளக்குது? சூரிய ஒளிப்பட்டு அவ்வளவு அழகா மின்னுதே! இவ்வளவு பெரிய ஆரம் காட்டுக்குள்ள எப்படி வந்துச்சு? இதை இழந்தவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்களோ? எவ்வளவு பணக்காரங்களா இருப்பாங்க? இதோட மதிப்பு என்னவா இருக்கும்? நெக்லஸை உற்று பார்க்கிறான். அதை கையில் எடுத்து பார்க்கிறான். இது சாதாரண பொருளா தெரியலையே. இதோட வேலைப்பாடு ரொம்ப நுணுக்கமா இருக்கு. வைலங்களும் ரத்தினங்களும் பதிச்சிருக்கு. சரி, இத பத்திரமா வச்சுக்கலாம். யாருன்னு விசாரிச்சு கொடுக்கணும். இது நமக்கு சொந்தமானது இல்ல.
அந்த ஆரத்தை பார்த்ததும் என் மனசுக்குள்ள ஒரு விதமான கவலை வந்துச்சு. இது எவ்வளோ பெரிய பொருள்னு எனக்கு தெரிஞ்சுச்சு. இதை இழந்தவங்க எவ்வளோ தூரம் தேடிட்டு இருப்பாங்கன்னு நினைச்சேன்.
இத வித்தா நம்மளோட அத்தனை கஷ்டங்களும் தீந்துடுமேன்னு ஒரு கணம் மனசுல ஆசை வந்து மறைஞ்சது. ஆனா இன்னொருத்தரோட கஷ்டத்துல நாம வாழக்கூடாதுன்னு என் மனசு சொல்லிச்சு. அத பத்திரமா என் பையில போட்டுக்கிட்டேன். அன்னைக்கு ஃபுல்லா என் மனசு முழுக்க அந்த ஆரத்தை பத்தின யோசனையாவே இருந்துச்சு. எப்படி இத உரியவர்களிடம் சேர்ப்பது என்ற எண்ணமே என் மனதை ஆட்கொண்டிருந்தது. சாயந்தரம் விறகு கட்டுகளோட கிராமத்துக்கு வந்தேன். என் மனசு முழுக்க அந்த ஆரம் பத்தியே ஓடிட்டு இருந்துச்சு. அப்போதான் கிராமத்து டீ கடையில ஜனங்க பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டேன். அவங்க பேச்சு என் காதுல விழுந்ததும் எனக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கிராமவாசி ஒருவர் ஆச்சரியத்துடன், என்னப்பா சொல்ற? அழகப்பன் ஐயா வீட்லயா? இவ்வளவு காவலுக்கு நடுவுலயும் எப்படி காணாம போச்சு? வீட்டுக்குள்ள திருட வந்திருப்பானோ?
வேலைக்காரன் பதட்டத்துடன், தெரியலங்க, மகாராணி கல்யாணத்துக்குன்னு வாங்குனது. அன்னைக்கு காலையில தான் ஐயா பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்தாரு. தோட்டத்துல கொஞ்ச நேரம் வச்சிருந்ததாகவும் அப்புறம் காணா போச்சுன்னு சொல்றாங்க. இப்ப காணா போயிடுச்சுன்னு ரொம்ப கவலையில இருக்காங்க. கண்டுபிடிச்சவங்களுக்கு பெரிய சன்மானம் தரேன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அவங்க மகளுக்கு ரொம்ப பிடிச்ச ஆரம் அது.
கிராமவாசி ஒருவர் சந்தேகத்துடன், இது யாரு கண்டெடுப்பா? அவ்வளவு பெரிய காட்டுல எங்கிட்டு தேடுறது? எங்கேயாவது மண்ணுக்குள்ள போயிருக்குமோ? இல்ல யாராவது திருடிட்டு போயிட்டாங்களோ?
அந்த வேலைக்காரன் சொன்னதும் எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் காட்டுல கண்டெடுத்தது அவங்க ஆரந்தான். வீட்டுக்கு வந்ததும் மாலதி கிட்ட நடந்தது எல்லாம் சொன்னேன். என் பையில இருந்து அந்த ஆரத்தை எடுத்து அவ
அடடா, நீங்க கண்டுபிடிச்சது அவங்க ஆரமா தான் இருக்கும். இவ்ளோ பெரிய பொருள், எவ்ளோ கஷ்டப்படுவாங்க பாவம். போய் குடுத்துடுங்க, அவங்க எவ்ளோ சந்தோஷப்படுவாங்க.
ஆமா மாலதி, இதோ உடனே போறேன். எவ்வளவு பெரிய பொருளை இழந்திருக்காங்க பாவம். இதை எங்கேயாவது வச்சுட்டா நமக்கு எதுக்கு வம்பு? சீக்கிரம் கொடுத்துடுறேன்.
சந்தேகம் இல்லாம அது அவங்க பொண்ணோட ஆரம்னு தெரிஞ்சதும் என் மனசுல ஒரு நிம்மதி. ஒரு பெரிய பொருளை நாம பாதுகாப்பா வச்சிருக்கோம், அதை உரியவர்களிடம் சேர்க்கப் போகிறோம் என்ற எண்ணம் எனக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தது. உடனே கிளம்பி செல்வந்தர் அழகப்பன் ஐயா வீட்டுக்கு போனேன்.
செல்வந்தர் ஐயா வீடு பெரிய பங்களா மாதிரி இருந்துச்சு. நான் இதுவரைக்கும் இவ்வளவு பெரிய வீட்டுக்குள்ள போனதே இல்ல. வாசல்ல காவலாளி என்னை தடுத்து நிறுத்தினாரு. என் அழுக்கான உடையும் சாதாரண தோற்றமும் அவருக்கு சந்தேகத்தை.
காவலாளி கடுமையான குரலில், ஏய், யாரு நீ? உள்ள வாரதுக்கு உனக்கு என்ன வேலை? இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாதா? திருட்டு நடந்து போய் ஐயா ரொம்ப டென்ஷனா இருக்காரு. போய் உன் வேலைய பாரு.
சுந்தரம் பணிவாக கவலையுடன், ஐயா, நான் சுந்தரம், விறகு வெட்டி. ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்தேன். நான் திருடன் இல்ல ஐயா. தயவு செய்து ஒரு நிமிஷம் நான் சொல்றத கேளுங்க.
அழகப்பன் உள்ளே இருந்து வெளியே வருகிறார் கோபத்துடன். என்னடா சத்தம்? யாருப்பா நீ? ஏன் இங்க வந்து நின்னு சத்தம் போட்டுட்டு இருக்க? என் வீட்ல ஏற்கனவே ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப இதெல்லாம் தேவையா?
சுந்தரம் பவ்யமாக தன் பையிலிருந்து ஆரத்தை எடுத்து நீட்டி, ஐயா, நான் காட்டுல விறகு வெட்ட போனப்போ இந்த ஆரம் கிடந்துச்சுங்க. இது உங்க பொண்ணோடதுன்னு கேள்விப்பட்டேன். இது ரொம்ப விலை உயர்ந்த பொருள் மாதிரி தெரிஞ்சுச்சு. இதை இழந்தவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சுதான் கொண்டு வந்தேன் ஐயா.
அழகப்பன் ஆரத்தை பார்த்து அதிர்ச்சியுடன் கண்களில் ஒரு பிரகாசம். அடடா, இது இது எங்க மகளோடதுதான். இதத்தான் நாங்க எவ்வளவு நேரமா தேடிட்டு இருந்தோம். எங்க தொலைஞ்சிச்சுன்னு தெரியாம கஷ்டப்பட்டோமே. அப்பாடா, எவ்வளவு தேடினோம். எங்க வீட்ல தோட்டத்துல தொலைஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா காட்டுலயா கிடந்தது? உனக்கு எப்படி கிடைச்சது?
அப்பா, இதுதான்ப்பா. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. என் கல்யாணத்துக்காக வாங்கின ஆரம் இது. தொலைஞ்சு போச்சுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். நீங்க இல்லன்னா இது எனக்கு கிடைச்சிருக்காது.
அவங்க பொண்ணு கண்ணுல ஆனந்த கண்ணீர் பார்த்ததும் என் மனசுக்குள்ள ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருந்துச்சு. ஒரு ஏழ்மையில இருந்தாலும் நம்மளால ஒருத்தருக்கு நல்லது செய்ய முடிஞ்சுச்சேன்னு சந்தோஷப்பட்டேன். நேர்மையா இருந்ததற்கு இவ்வளோ பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. ஐயா என் நேர்மைய ரொம்ப பாராட்டினாரு. நான் எதிர்பார்க்காத அளவுக்கு அவர் பேசினாரு. இதுக்கு எவ்வளவு சன்மானம் வேணும் கேளுப்பான்னு கேட்டாரு. அந்த பெரிய பணக்காரர் முன்னாடி நான் எப்படி பேசணும்னு கூட எனக்கு தெரியல. அழகப்பன் சுந்தரத்தின் தோளில் தட்டி அன்புடன், தம்பி, நீங்க செஞ்ச உதவிக்கு நான் எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. இந்த காலத்துல இப்படி ஒரு நேர்மையான மனுஷனை பாக்குறது ரொம்ப கஷ்டம். நீங்க உங்க கஷ்டத்தை மறந்து இன்னொருத்தரோட கஷ்டத்தை போக்க முன் வந்திருக்கீங்க. இதுக்கு எவ்வளவு சன்மானம் வேணும் கேளுப்பா, நான் கொடுக்க தயாரா இருக்கேன். சுந்தரம் தயக்கத்துடன் மரியாதையுடன், இல்லைங்க ஐயா, இது என் கடமை. அடுத்தவங்க பொருளை எடுக்கக்கூடாதுன்னு எங்க அம்மா எனக்கு சின்ன வயசுலயே சொல்லிக் கொடுத்துருக்காங்க. நான் பணத்துக்காக இதை செய்யல ஐயா. உங்க பொண்ணோட ஆரம் கிடைச்சதுன்னு சொன்னதும் எனக்கு ஒரு நிம்மதி. அதுவே போதும் ஐயா. அழகப்பன் புன்னகையுடன், அது சரி, ஆனா உன் நேர்மைக்கே ஒரு வெகுமதி கொடுத்தே ஆகணும். இதுல எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கப்பா. உன் குடும்ப கஷ்டமெல்லாம் தீரட்டும். நீங்க விறகு வெட்டி எவ்வளவு கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். இந்த பணத்தை வச்சு உங்க வாழ்க்கைய மாத்திக்கோங்க. சுந்தரம், ஐயா, நான் சன்மானத்துக்காக இத செய்யலைங்க. நீங்க என் மேல காட்டின நம்பிக்கையே போதும். இத திரும்ப கொடுக்கணும்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் வந்தேன்.
அழகப்பன் ஒரு பெரிய பையை நீட்டி, அப்படி சொல்லாதே தம்பி, உன் கஷ்டமெல்லாம் எனக்கு தெரியும். இந்த பணத்தை வச்சுக்க, உன் கடன்களை அடைச்சு ஒரு நல்ல வாழ்க்கையை தொடங்கு. சின்னதா ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம். உனக்கு ஒரு உதவியோ தேவைப்பட்டா தயங்காம என்கிட்ட வா, நான் எல்லா உதவிகளையும் செய்யறேன். இது உனக்கு நான் கொடுக்கும் பரிசு இல்லை, உன் நேர்மைக்கான அங்கீகாரம்.
சுந்தரம் கண் கலங்கி கைகூப்பி, ரொம்ப நன்றிங்க ஐயா. என் வாழ்நாள் முழுக்க உங்க நேர்மைய மறக்க மாட்டேன். இந்த உதவிய நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். என் கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. வாழ்க்கையில முதல் தடவையா இவ்வளவு பெரிய தொகையை பார்த்தேன். இந்த பணத்தை நான் ஒருபோதும் சன்மானமா பார்க்கல. என் நேர்மைக்கு கிடைச்ச அங்கீகாரமா நினைச்சேன். இந்த பணம் என் வாழ்க்கையையே மாத்தப் போகுதுன்னு எனக்கு அப்போ தெரியாது.
அந்த பணத்தை வச்சு என் கடன்கள் எல்லாத்தையும் அடைச்சேன். என் குடும்பம் நிம்மதியா இருந்துச்சு. என் மகனுக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை அளிக்க முடிஞ்சது. அவனோட காய்ச்சல் குணமாயிடுச்சு. அப்புறம் ஒரு சின்ன மளிகை கடையை ஆரம்பிச்சேன். இது என் கனவு. இப்போ அது நிறைவே.
நம்ம கஷ்டம் எல்லாம் போயிருச்சுங்க. உங்க நேர்மைக்கு கிடைச்ச பரிசு இது. நாம ஒரு நல்ல வாழ்க்கைய வாழறோம். இப்போ மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கு.
ஆமா மாலதி, நேர்மைனா கடவுள் கண்டிப்பா நமக்கு ஒரு வழி காட்டுவார்னு நம்புனேன். இப்போ நிம்மதியா இருக்கு. இந்த கடையில நம்ம ஹானஸ்டா தொழில் செய்வோம், எல்லாருக்கும் நல்ல சேவை கொடுப்போம்.
இன்னைக்கு நான் என் குடும்பத்தோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கை எனக்கு நேர்மை எவ்ளோ முக்கியம்னு கத்துக் கொடுத்துச்சு. சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் நேர்மைக்கு கண்டிப்பா ஒரு நாள் பலன் கிடைக்கும். இது வெறும் கதை இல்ல, என் வாழ்க்கையில நடந்த உண்மை. எனக்கு கிடைத்த இந்த புதிய வாழ்க்கை நேர்மைக்கான மிகச் சிறந்த வெகுமதி.
இந்த கதை பிடித்திருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் செய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.